சரவணபவா போற்றி, சுப்பிரமணிய போற்றி, வேலாயுத போற்றி, செவ்வேல் சுவாமியே போற்றி, அருள்மிகு முருகா போற்றி, மயில்வாகனன் போற்றி, பழமுதிர் சோலை முருகா போற்றி, திருப்பரங்குன்றம் முருகா போற்றி, திருச்செந்தூர் முருகா போற்றி, கந்தசாஸ்தா போற்றி, தண்டாயுதபாணி போற்றி, மலைவாசன் போற்றி, சிவபாலன் போற்றி, சிவசக்தி மகனே போற்றி, அருவேல் அண்ணா போற்றி, தீயை நீக்கும் தேவா போற்றி, சூரனை செறிந்த சூரவீரா போற்றி, பாசத்தை அறுக்கும் பரம்பொருள் போற்றி, உன்னத ஞானியாய் விளங்கும் முருகா போற்றி, அறம் தரும் ஆனந்த ரூபா போற்றி, வேல் அருள் வழங்கும் வேலவா போற்றி, செங்கன் விழி முருகா போற்றி, சந்தனச் சுரபி பரப்பும் சுந்தரமூர்த்தி போற்றி, முருகா உன் திருநாமம் போற்றி, முருகா உன் காப்பாற்றும் கருணை போற்றி, என்னை வழிநடத்தும் முருகா போற்றி, என் வாழ்வின் வழிகாட்டி போற்றி, பிறவிக் கடலை கடக்கும் பெரும் துணை போற்றி, உன் திருவடியில் எனது மனம் போற்றி, அகங்காரத்தை அகற்றும் அருள் செயல் போற்றி, மக்களுக்கு மேன்மை தரும் மயிலேறி போற்றி, பாடல் தரும் பாவலர் தேவா போற்றி, கவிக்கு அருள் தரும் கவி வல்லபா போற்றி, மூவருக்கும் குருவாய் விளங்கும் முருகா போற்றி, கந்தன் போற்றி, குமரன் போற்றி, வள்ளி மனம் கவர்ந்தவா போற்றி, தெய்வானையை கலந்தவா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி, வேல் மூலமாய் காக்கும் வீரமுருகா போற்றி, திரு அருட்பெருஞ்சோதி போற்றி, சிந்தையை சுத்தமாக்கும் சாமி போற்றி, உணர்வை உயர்த்தும் உண்மை தெய்வம் போற்றி, பஞ்சபூத நாயகா போற்றி, பவமென்னும் இருள் அகற்றும் ஒளி போற்றி, வானவர்கள் போற்றும் வரதன் போற்றி, சுப்பிரமணிய குருபிரான் போற்றி, ஆன்ம சாந்தியை அருளும் ஆறுமுகா போற்றி, கந்த சஷ்டி காவல் தரும் காவலரே போற்றி, தமிழுக்கு தெய்வம் போற்றி, பொன்மொழி வழங்கும் புவனேஸ்வரா போற்றி, வீரநாயகன் போற்றி, கந்தர் அலங்காரம் பெருமான் போற்றி, திருப்புகழ்வாணன் போற்றி, முருகா நினைப்பு போதும் பாவம் தீரும் போற்றி, கருணை கடலே போற்றி, திருத்தணி தெய்வமே போற்றி, மனமார்ந்த பக்தி அருளும் முருகா போற்றி, ஆறுமுக வேள்வி தெய்வம் போற்றி, அருள் தரும் அறம் தந்தாய் போற்றி, மூன்று கண்கள் கொண்ட மோட்ச நாயகா போற்றி, திருக்கோவிலில் எழுந்தருளும் தேவி மகனே போற்றி, ஆசை தீர்க்கும் அன்னையருள் பிள்ளை போற்றி, யானையின் முகத்தை அழித்த வீரா போற்றி, சண்முகனே போற்றி, பெருமை தரும் பெற்றோர்க்கு மகிமை போற்றி, சிவபெருமான் அருளால் பிறந்தவா போற்றி, பொன்னின் மேல் பொலியும் போற்றி, ஆதி முருகா போற்றி, பூரண ஞானம் தரும் போற்றி, பத்தருக்கு பரிசு கொடுக்கும் பரம தெய்வம் போற்றி, ஆனந்தமே ஆனந்தம் தரும் அற்புதா போற்றி, உன்னதமான சந்நிதியில் எழுந்தருளும் போற்றி, பவத்திற்கு உதயமான பரம்பொருள் போற்றி, வேதமெல்லாம் உரைக்கும் விளக்கமர தெய்வம் போற்றி, கந்த சஷ்டி கவச நாயகா போற்றி, வீர வழிபாட்டின் வீரமூர்த்தி போற்றி, நவகிரக நாயகா போற்றி, குற்றங்களை போக்கும் குணதிசை போற்றி, புண்ணிய பலன்களை வழங்கும் போற்றி, கற்பக மரமென வாழும் போற்றி, மலைமகளின் மருமகனே போற்றி, சக்தியின் சிரோமணி போற்றி, உன்னை நினைப்பது போதும் போற்றி, எனது தெய்வமே துணையே குருவே போற்றி, எனது உயிர்க்குள்ளே வாழும் உம்மை போற்றி, மூவரும் வணங்கும் முனிவா போற்றி, ஆறாறு கைகளும் அருளும் போற்றி, உனது சாமர்த்தியமே போற்றி, கலி கால தீர்க்கும் கடவுள் போற்றி, கருணை வடிவேலா போற்றி, உனது நாமம் ஓரெழுத்தில் போற்றி, செல்வம் தரும் சரவணபவா போற்றி, வரம் தரும் வள்ளலே போற்றி, ஆழியிலும் தேடிய ஒளியே போற்றி, வேதாந்த சுத்த சிந்தனையாய் போற்றி, பூஜைக்கேற்ப பதில் தரும் போற்றி, உனை வேண்டும் வேறு ஒன்றும் வேண்டாம் போற்றி, நீ இருக்கும் இடமே சுவர்க்கம் போற்றி, உன்னை வணங்கியோர்க்கு வெற்றி போற்றி, வேல் முருகனே உன்னையே போற்றி.